சிம்பிளாக வந்து நான் பல முறை சொல்லிட்டுங்க, உப்பு போட்டு குளிங்க, காலில் வந்து காலை வந்து உப்பு தண்ணியில் வைங்க, நல்லா இருந்தால் த திருமணம் நடக்கட்டும்னு பண்ணுங்க. திருமணம் பேசி முடிச்சிட்டிங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே திருமணத்தை நட பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் போயிட்டு ஒரு தேங்காயை உடைச்சி ரெண்டு முறை நெய் விட்டு பசனை விட்டு தீபம் போட்டு ஜெயிக்கிற ரெண்டு பேர் தொழிலில் பார்ட்னராக சேர்றாங்க, இல்லை தோக்குறவங்க ரெண்டு பேர் தொழிலில் பார்ட்னராக சேர்றாங்க. ஜெயிக்கிறவனும் தோக்குறவனும் சேர்றதில்லை. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு தட்சிணாமூர்த்தியோட மூல மந்திரத்தோட தொடங்குவோம். இந்த பதிவு வியாழக்கிழமை. ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தியே மக்யம் மேதா பிரக்யம் பிரயச்ச சுவாகா. இப்போ இந்த பதிவு வந்து ஹோசூர்லேருந்து போடுறோம். ரெண்டு நாள் ஹோசூரில் இருந்தோம். ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு பெங்களூர்லேருந்து வந்த நிறைய கிளைண்ட்டு, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நிறைய பக்கத்தில் கிராமங்கள்லேருந்து வந்தவங்கெல்லாம் அன்பை பொழிந்து விட்டார்கள். ஏன்னா வந்து ஒரு ஏழு எட்டு மாதமாக நம்ம வந்து ஹோசூர் பக்கமே வரல, பெங்களூருக்கும் போகலை, இறை உத்தரவு இல்லை. அதனால் ரொம்ப அன்பாக, அதாவது பார்த்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பெருமைப்படுறதுன்னு இல்லை, அன்னையின் பேராற்றல் தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறதும், நிறைய பழங்கள், அவங்க நிறைய கிஃப்ட் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு ஏன் இதெல்லாம் வாங்கிட்டு வர்றீங்கன்னாலும் எப்போவுமே அது வாங்கிட்டு வருவாங்க. நம்ம சொன்னாலும் கேட்குறதில்ல. எதற்காக இந்த இதை சொல்கிறேன் அப்படின்னா, மிக அன்பை பொழிந்தார்கள். ஏனோ தானோன்னு சொல்லல அவங்க. அவங்க வந்து வாங்கிட்டு வந்த பழங்கள், அந்த மாதிரி நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்து சில வே வித்தியாசமான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க அந்த அன்பை காமிக்கும் பொழுது நமக்கே ஒரு மாதிரி இதற்கெல்லாம் நம் தகுதி இருக்கிறதா என்று யோசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே அன்னை, அன்னையை சார்ந்தது, அன்னையுடைய பேராற்றல், அன்னையுடைய அன்பு தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக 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 நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அன்னையின் பாதார விந்தங்களை அடிபணிகிறேன். இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா ஒரு சில ஆலோசனைகள்னு சொல்லலாம். இந்த ஆலோசனை சொல்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு கூட சிலர் கேட்கலாம். இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா, நம்ம பார்க்குறோம் இல்லையா, அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அப்புறம் நம்மளா நம்ம சுய அனுபவங்கள், நம்ம நிறையா அனுபவப்பட்டது வாழ்க்கையில், இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் இந்த மாதிரி ஆலோசனை சொல்கிறோம். நிறையா பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஏன் சார் பொருத்தம் பார்க்கல, பொருத்தம் பார்த்தா நல்லா இருக்கும்பாங்க. ஏன்னா அதில் முரண்பாடுகள் இருக்கிறதுனால சரியாக வரலைங்கிறதுனால தான் பார்க்கல. ஏன்னா ஜோதிடம் கற்றுக்கிறதா மிக மிக கடினம். இந்த ஜோதிடத்தில் உள்ள பொருத்தம்ங்கிறது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ சார்ட்டு சாஃப்ட்வேர்லாம் வந்துருச்சு. நான் பலமுறை அதை பதிவு போட்டே தான் இருக்கேன். எதுக்காக இந்த பதிவு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பேர், கிருஷ்ணகிரியிலேருந்து வந்தவங்க ஒருத்தர், தர்மபுரியிலேருந்து வந்தவங்க ஒருத்தர், ஹோசூர்லேயே உள்ளவங்க, வெள்ளூர்லேருந்து வந்தவங்க ஒருத்தர். நல்லாவே ஞாபகம் வச்சு சொல்கிறேன்.
ஏனோ தானோன்னு சொல்ல அவங்க நம்பரே என்னால் தர முடியும். அவங்க சொன்னாங்க, பொருந்தவே இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க சார். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, மனசுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க, ஆனால் பொறுப்பு இல்லை. அதை நான் எப்பவுமே சொல்லிடுவேன், நீங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கு, எந்த முரண்பாடும் இல்லைன்னா செய்யுங்க. எல்லாத்தையும் நம்ம விசாரிக்கணும். வெறும் பொருத்தத்தை மட்டும் நம்ம வச்சு கல்யாணம் பண்ணல. வசதி இருக்கான்னு பார்க்குறோம், வேலை இருக்கான்னு பார்க்குறோம், மற்ற பேக்ரவுண்டையும் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம்ல. கடைசியில் வந்து ஒரு இதுக்காக திருப்திக்காக தான் பொருத்தத்தையும் வச்சு பார்த்துக்குறோம். இது நாலு பேர் பொருந்தலைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மனசுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் பண்ணி ரொம்பவே நல்லா இருக்காங்க சார், திருப்தியாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் பொருத்தத்துக்கு நான் எதிரி இல்லை, நீங்கள் பொருத்தம் பார்த்துக்கங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் மனசுக்கு ஒரு இடம் பிடிச்சிருச்சுன்னா அது நல்ல தெளிவாக இருக்குது. போய் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்தாங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க, அதெல்லாம் கரெக்டு கிடையாது. ரொம்ப தெளிவாக மனசுக்குள்ளே சொல்லணும். எல்லா விஷயமும் அப்படி தான். இதில் தெளிவாயிட்டோம்னா நமக்கு ஜோதிடமும் வேண்டாம், எதுவுமே தேவையில்லை, எந்த ஒரு சைட் சப்போர்ட்டுக்கும் எதுவுமே தேவையில்லை. அதில் பிடிச்சிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணுங்கள், நல்லாவே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் வந்து இப்போ வந்து எல்லாரோடைய ஒரு கருத்து என்ன, பெண்களோட டாமினேஷன் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுடைய உள்ள ஒரு அதிகமான அன்பு தான் இந்த டாமினேஷனுக்கான காரணம். அவங்க தான் அவங்க சொல்கிறது தான் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு நிறைய ரீல்ஸு காமெடியெல்லாம் கூட போடுறாங்க. இந்த இடத்துல பெண்களை பொறுத்தவரைக்கும் திருமணம் ஆகக்கூடியவங்க ஏ கோபம் வந்தாலும் சண்டை போடக்கூடிய தன்மை வந்தாலும் முடிந்த அளவுக்கு தன்மையாக போயிட்டு அன்பை காமிக்கக்கூடிய வழியை பாருங்கள். குறை சொல்லிக்கிட்டே இருக்காதிங்க. ஒரு பதிலுக்கு பதில் பேசி குறை சொல்லி நீங்கள் நிரூபிக்கிறதுனால வாழ்க்கையில் ஜெபிக்க ஜெயிக்கவே முடியாதுங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து அன்பை காமிச்சு, கணவன் மனைவிக்குள்ளே தானே என்ன இருக்குது, அன்பை காமிச்சு உங்கள் வாழ்க்கையை கொண்டு போங்க, ஆனந்தமாக இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த வீடு வாங்குறாங்க பாருங்க, நிறைய பேரை பார்த்துட்டேன் நான். இந்த வீடு வாங்கும்போது லோன் போட்டு வீடு வாங்கிடுறாங்க. ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்குறாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐம்பது அறுபது லட்ச ரூபா லோனுக்கு போயிடுறாங்க. இதை நான் பல முறை சொல்லிட்டேன், கடந்த இருபது இருபத்தஞ்சி வருஷமாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். அதிகமாக கடன் வாங்காதீங்க. ஏன்னா உங்களுக்கும் வட்டி கணக்கு தெரியாது, நீங்கள் பேங்க்கில் வந்து வரக்கூடிய அந்த இவருக்கும் தெரிகிறதில்ல. உங்களுக்கு யார் லோன் எடுத்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அவங்க மேலதிகாரியோட ஒரு சார்ட் மாதிரி வச்சுட்டு போடுறாங்க. இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு முப்பதாயிரம் ரூபா நீங்கள் டியூ கட்டுறீங்கன்னா நாலாயிரம் மூவாயிரம் தான் அசலாக இருக்கும், மிச்சம் வந்து பிரின்சிபலாக இருக்கும், மிச்சம்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து வருஷம் கழித்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுடைய நிறைய உழைப்பு அதில் வீணாக போயிருக்கும். அதுக்கான லோன் வாங்காதீங்கன்னு சொல்ல, மினிமம் லோன் வாங்க. அதேமாதிரி நடுவில் கட்டுறதுக்கு சோர்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, விற்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்குது, இல்லை அம்மா தருவாங்க அப்பா தருவாங்க, உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற அமைப்பு இருக்குன்னால் நீங்கள் லோனை கூட கூட வாங்கி பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அதை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ பிரின்சிபலை அடைச்சிருங்க, இஎம்ஐ அடைக்காதீங்க, பிரின்சிபல் அடைச்சிருங்க. இது நிறையா பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அனுபவப்பட்டதை சொல்கிறேன். கிளைண்ட் வந்து சொல்லும்போது கேட்கும்போது இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும்னு நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சது முப்பது லட்சமாவது இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பத்து லட்ச ரூபா லோன் வாங்கலாம். இதில் நானும் தனிப்பட்ட முறையில் அனுபவப்பட்டிருக்கேன். நிறைய பேரோட அனுபவங்களையும் சேர்த்து தான் உங்களுக்கு இந்த பதிவுகளை வந்து சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து இதை பண்ணிட்டா சரியாக போயிடும், அதை பண்ணிட்டா சரியாக போயிடும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மூட நம்பிக்கையில் எதையும் பண்ணாதீங்க. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள். ரெண்டாவது, அதிகமாக வட்டி கிடைக்கும்னு ஆசைப்பட்டு ஃபினான்ஸ் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். நல்ல ரெப்யூட்டட் கம்பெனி எவ்வளவோ இருக்குது, அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அதிகமாக வட்டி கிடைக்கும்னு போட்டு போயிடுது. கடந்த அனுபவம் என்னென்னா, ஒரு ரெண்டு இது வந்து முன்னாடி பட்ட அனுபவங்கள், இப்போ சமீபத்தில் பட்ட அனுபவங்கள் சேர்த்து சொல்கிறேன். ஒருத்தர் கோயம்புத்தூரில் சொன்னார் என்கிட்ட வந்து, ஃபினான்ஸ் கம்பெனியில் போட்டு ஒரு நைன்ட்டி லேக்ஸ் போயிடுச்சு சார், மாட்டிக்கிச்சு, அது வருமா சார்னு கேட்டார். நான் கேட்டேன், ஏன் சார் இங்கே தான் ஃபினான்ஸ் கம்பெனியில் போட போடவா தான் பணம் போயிடுதே, அப்புறம் ஏன் சார் திருப்பி போட்டிங்கன்னு கேட்கும்போது, ஏற்கனவே ஒருக்கா போட்டு போயிருக்கு அவருக்கு, ஏதோ ஈமு கோழியில் போட்டு போயிடுச்சுனாரு. அப்படின்னு கேட்கும்போது ஒரு கான்செப்ட் சொன்னார் என்கிட்ட. சார் எல்லா ஃபினான்ஸ் கம்பெனியும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் சார் மூடுவாங்க, இவர் ஆறு மாதத்துலேயே மூடிட்டாங்க சார். அப்போ உங்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், ஆறு மாதத்தில் மூடுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ரெண்டு வருஷம் இருக்கும், நம்ம ஒரு ஒன்றரை வருஷத்தில் எடுத்துகிட்டு வெளில வந்துடலாம்னு நினச்சேன். அப்படின்னா அவருக்கு அந்த கம்பெனி போகும்னு தெரியுது, ஆனால் நடுவில் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சி பண்ணியிருக்காரு, பணம் போயிடுச்சு. இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடாது, அது ஆசையை தூண்டி அதில் மாட்டுறது. இந்த இடத்துல இன்னொரு பதிவு என்னென்னா, இப்போ இந்த நடுவில் அப்படியே பணத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம்னு நினைக்கிற மாதிரி நிறைய பேர் இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டுக்கு போய் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணி, நம்ம கிளாஸ் வந்து அனுபவத்தை எடுத்துக்கிறதுக்கும் அறிவை கலெக்ட் பண்ணிக்கிறதுக்கும் தான் அந்த அந்த சப்ஜெக்டை பற்றி நாலேஜ். இன்ட்ராடே ட்ரேடிங்கில் வந்து ஜெயித்தவங்க யாருமே கிடையாதுங்க எனக்கு தெரிஞ்சு. ஜெயித்தவங்க யாராவது அந்த பதிவை பார்த்தோன்னே முடிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா அந்த துறையில் இருக்கிறவங்க வந்து அந்த துறையை பற்றி நான் தெரியாமல் சொல்ல, அந்த துறையில் எனக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் அனுபவம் இருக்குது இறையருளால். ஸோ அதில் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கில் எடுக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். வந்துச்சுன்னா திரும்ப போயிடுங்க. ஸோ அதனால் அதில் இறங்காதீங்க. இப்போ ஷேர் மார்க்கெட் போனால் அதை பற்றி நல்ல கிளாஸுக்கு போங்க, அட்டன் பண்ணுங்கள், எல்லாம் தெரிஞ்சுங்க. அதை வச்சு ட்ரேடிங் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நல்ல கம்பெனியாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது கூட ஒரு பாட்டு தான் பண்ணணும், மொத்தமாக அதில் போட்டு உட்காந்துருக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் பிள்ளைகளுக்காக பணம் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைப்போம், லேண்டில் போட்டு வைப்போம், கல்யாண டைமில் விற்றுக்கலாம்னு பிளான் பண்ணாதீங்க. நல்ல பேங்க்கில் வந்து டெபாசிட் பண்ணுவீங்க. அந்த நேரத்தில் இடம் விற்க முடியாமல் கூட போய் நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. ஆச்சா, அடுத்தது வந்து திருஷ்டி. திருஷ்டிங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை, யார் சொன்னாலும் சொன்னாலும் உண்மைதான். ஆனாலும் அதை திருஷ்டி படுற மாதிரி நிறையா விஷயங்கள் உங்கள் ஆடைகளை பார்த்தோ, நீங்கள் நடக்கிற நீங்கள் நடந்துக்கிற முறை, செலவு செய்கிற முறையை பார்த்து நிறையா காண்படுவாங்க. என்ன தான் திருஷ்டி எடுத்தாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக திருஷ்டிக்காக நிறைய செலவுகள் பண்ணி பொருட்கள் வாங்கி வைக்கிறதெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக வந்து நான் பல முறை சொல்லிட்டுங்க, உப்பு போட்டு குளிங்க, காலில் வந்து காலை வந்து உப்பு தண்ணியில் வைங்க. நிறைய குருமார்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விழுந்து கும்பிட்டதுக்கப்புறம் நைட்டு கால் காலை வந்து உப்பு தண்ணியில் வைப்பாங்க, அந்த கர்மாக்கள் போகணுங்கிறதுக்காக. ஸோ அதை பண்ணுங்க. முடிஞ்சால் திருஷ்டி சுற்றி போடுங்க. திருஷ்டிங்கிறது உண்மை தான். ஏற்கனவே சொல்லிட்டேன், எலுமிச்சம்பழத்தை கூட திருஷ்டி சுற்றி போடலாம். ஆனால் அதை கார் டயரு கீழே வைக்காதீங்க, அது முறை இல்லைன்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து திருமணம் செய்யும் பொழுது ரொம்ப பெரிய பிரம்மாண்டத்தை காமிக்க வேணாம்.
அது கடன் வாங்கியெல்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க. வேணாம், நிறைய உணவுப் பொருட்களை போடணும்னு நினைக்கிறாங்க. பண்ணுங்க, நல்லா திருப்தியான ஒரு முறை பண்ணுறது நிச்சயமாக நல்லா பண்ண தான் வேணும். கடன் வாங்கி பிரம்மாண்டத்தை காமிக்காதீங்க, அது பிரம்மாண்டமே திஷ்டியாக போயிடுது. ஆனால் நல்லாவே பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்ல ரெண்டு குழப்பமாக இருக்கும். நல்லா பண்ணுங்கிறாரு, பிரம்மாண்டத்தை காமிக்காதேங்கிறாரு அப்படிங்கிற. ரொம்ப பிரம்மாண்டத்தை காமிக்கிறதுக்காக நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல வந்து ஒன்றும் இது கிடையாதுங்க. பெருமைக்காக எதையுமே பண்ண வேண்டாம், திருப்தியாக பண்ணுங்க. ஒரு கல்யாணத்துக்கு முதல் நாளோ இல்லை முதல் வாரமோ இல்லை அடுத்த வாரமோ ஒரு நல்ல ஒரு அன்னதானம் ஒரு ஐம்பது பேருக்கோ இருபது பேருக்கோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. அது பல விஷயங்களை வெற்றிக்கு வழிவகுக்கும், திருமண வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி அந்த ஊரில் உள்ள, எந்த ஊரில் நீங்கள் திருமணம் பண்ணுறீங்களோ அந்த ஊரில் உள்ள அம்மன் ஆலயத்திலேயோ விநாயகர் ஆலயத்திலையோ நல்ல ஒரு அபிஷேகத்தை கொடுத்து திருப்தியாக அபிஷேகம் பண்ணி நல்ல தட்சணையை கொடுத்து அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுங்க. பெண் பார்க்க போகும்போது பையன் பார்க்க போகும்போது கொஞ்சம் குழப்பமாக இருந்தால் பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் போயிட்டு ஒரு தேங்காயை உடைச்சி ரெண்டு முறை நெய் விட்டு பசனையை விட்டு தீபம் போட்டு அந்த விநாயகர் கோயிலில் நல்லா ஒரு மூணு தேங்காயை மஞ்சள் தடவி முதல் நாளே வச்சிருந்து சதரகாய் உடைச்சிட்டு அப்புறம் பொண்ணையோ பையனோ பார்க்க போங்க. இந்த இடம் முடியணும்லாம் வேண்டவே வேண்டாதீங்க. நல்லா இருந்தால் அந்த இடம் முடியட்டும், நல்லா இருந்தால் த திருமணம் நடக்கட்டும்னு பண்ணுங்க. திருமணம் பேசி முடிச்சிட்டிங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே திருமணத்தை நடத்திடுங்க. ஃபோனில் ரொம்ப நேரம் பேசி பேசி அது திருமணத்தை கெடுத்துறாதீங்க. ஏன்னா சில நல்லாவே வாழக்கூடியவங்க கூட சரி ஃபோனில் பேச, அதனால தான் நான் பத்தாவது கிரகம் செல்ஃபோன்னு சொல்லுவேன். பேசி பேசி அந்த திருமணத்தை நிறுத்திடுறாங்க. ஆச்சா, ஸோ வந்து பொண்ணுக்கும் பையனுக்கும் நல்லா பிடிச்சிருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணுங்க. நல்ல பெரிய இடம், நல்ல இடம், இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலான்னு பணத்துக்கும் கல்விக்கு மட்டுமே முக்கியத்துவம். கல்வி மிக மிக முக்கியம். ஆனால் படிப்பையும் பணத்தையும் மட்டும் வச்சு வேலையும் வச்சு மட்டும் திருமணம் பண்ணாதீங்க. நீங்கள் பிளான் பண்ண மாதிரி எதுவுமே வாழ்க்கையில் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஒரு பிளான் வச்சுருப்பீங்க, இப்படி தான் பண்ணணும், அந்த பிளான் மாறுதலுக்கு உட்பட்டது. அதனால் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் திருமணம் பண்ணும்போது இதை பாருங்கள், மனசுக்கு நல்லா பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணுங்கள். அது வந்து அவங்க வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதுலே இப்போ பெரிய பிரச்சனை திருமண வாழ்க்கையாக தான் இருக்குது. அது ஜாதகங்கள் காமிச்சு கொடுத்துச்சு. சார் ஜாதகத்தை பற்றி சொல்லுங்கன்னா நீங்கள் என்னென்னா அறிவுரையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களேன்னு தோணும். இதை பார்க்குறவங்களுக்கு நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துல யாராவது ஒருத்தர் ஒரு ஒரு அனுபவப்பட்டிருப்பாங்க. அப்புறம் டெய்லி ட்ரேடிங் வேண்டாம்னாச்சு. அடுத்தது வந்து தொழில்முறை பயிற்சின்னு போய் எடுக்கிறாங்க, கிளாஸ் போகிறாங்க. இதை நான் பார்த்தேன். நான் பயிற்சி எடுத்து தான் சார் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், பயிற்சி எடுத்து தான் சார் அந்த தொழிலில் இறங்குனேன், பயிற்சி எடுத்து தான் சார் உணவு தொழிலில் இறங்குறேன். எனக்கு பயிற்சினா ஒரு மூணு நாள் கிளாஸ், நாலு நாள் கிளாஸ், இது வந்து உங்களுக்கு வந்து பயன் தராது. அதை பயிற்சி எடுங்க, அதில் அடிப்படை ஃபுல்லாக தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் எங்கேயா போய் ட்ரைனிங் எடுங்க, அது மாதிரி பண்ணுங்கள். பண்ணி வந்தால் தான் அந்த தொழிலை பண்ணலாமே தவிர இந்த இடத்துல தொழில் நான் பண்ணலாமா வேண்டாமா, இதுக்கு ஜாதகம் பதில் சொல்லும். முதலீடு பண்ணலாமா வேண்டாமா, இதுக்கு ஜாதகம் பதில் சொல்லும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு நேரம் சரியில்லை என் மனைவி பேரில் பண்ணுறேன், எனக்கு நேரம் சரியில்லை எங்கள் அம்மா பேரில் பண்ணுறேன், எனக்கு நேரம் சரியில்லை எங்கள் அம்மா அம்மா ஃப்ரெண்டு பேரில் பண்ணுறேங்க. உங்கள் நேரம் நல்லா இருந்தால் அது நிச்சயமாக ஜெயிக்கும். நீங்கள் யார் பேரில் பண்ணாலும் அதான். வேற ஒருத்தர் பேரில் பண்ணுறதுனால அவங்க அதிர்ஷ்டமெல்லாம் வராது. அப்படி வேற ஒருத்தர் பேரில் பண்ணுறதுனால அதிர்ஷ்டம் வராது இருந்தால் நல்ல திறமையான ஜோதிடர்கள் தான் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட நிறைய விஐபிஎஸ் கான்ட்ராக்ட் இருக்கும், அவங்க பேரில் பண்ணி பெருமானம் சம்பாரிச்சுடுவாங்க. அது மாதிரிலாம் வேற ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் எடுக்கவே முடியாது. ஒரு வீட்டில் கணவருக்கு நேரம் சரியில்லைன்னா மனைவிக்கும் நேரம் சரியில்லாமல் தான் இருக்கும். அப்படி மனைவி நேரம் நல்ல உச்சத்தில் இருந்தால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துல ஒரு ரூல் பார்த்தீங்கன்னா, ஜெயிக்கிற ரெண்டு பேர் தொழிலில் பார்ட்னராக சேர்றாங்க, இல்லை தோக்குறவங்க ரெண்டு பேர் தொழிலில் பார்ட்னராக சேர்றாங்க. ஜெயிக்கிறவனும் தோக்குறவனும் சேர்றதில்லை. திருமணத்தில் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வாழக்கூடியவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணுறாங்க, இல்லை பிரியிறவங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணுறாங்க. பொண்ணு ஜாதகம் தான் பிரச்சனைன்னு இப்போ பையன் வீட்டுக்காரங்கிட்ட சொல்கிறது, பையன் வீட்டு ஜாதகம் தான் பிரச்சனை பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட சொல்கிறது வந்து ஆறுதலுக்கான வார்த்தைகளாக இருக்கலாம். இதே நடைமுறைக்கு அது சாத்தியப்படாது. அதேமாதிரி ப நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் தொழில் பற்றி உங்களுக்கு. ஒரு விஷயத்துக்காக நீங்கள் செலவு செய்கிறீங்கன்னு வைங்களேன், அந்த செலவு வந்து சந் முடிவு பண்ணிங்கன்னா சந்தோஷமாக செலவு பண்ணுங்கள். சங்கடப்பட்டுக்கிட்டே செலவு பண்ணாதீங்க. சங்கடப்பட்டு செலவு பண்ணும்போது அது அவங்களுக்கும் ஒட்டாமல் போயிடும், உங்களுக்கும் வந்து மிகப்பெரிய அடுத்த வரவுகளை கட் பண்ணி விட்டுரும். செலவுகளை ஒரு பூ வாங்கினாலும், காய்கறி வாங்கினாலும், ஒரு கரண்ட் சார்ஜ் கட்டினாலும், இந்த கரண்ட் சார்ஜுங்கிற இடத்துல அப்போ கூட வந்தால் கட்ட சொல்கிறீங்களா சார்? நாங்கள் கட்டி தான் ஆகணும். ஆனால் என்ன பண்ணலாம்னா, இந்த வாட்டி கூட வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்காக நீங்கள் உங்களை வருத்தியே கரண்ட் சார்ஜை குறைக்காதீங்க. வீணாக போகிற விஷயங்களை குறைச்சிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து லக்ஸரின்னு நம்ம ஒரு காலத்தை நினச்சதெல்லாம் இன்றைக்கி மஸ்ட்டாக இருக்குது. ஏசியாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், எல்லா இன்வெர்டர், இந்த மாதிரி எல்லாமே இப்போ நீங்கள் மஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அதை பாருங்கள். கட்ட வேண்டிய பணத்தை நீங்கள் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு கட்டாதீங்க. அதனால் வந்து நீங்கள் செஞ்சு அப்படி சங்கடப்பட்டதை நீங்கள் நினச்சி பாருங்கள். இப்போ நான் சொல்கிறத, உங்கள் வீட்டில் மின்சார சாதனங்கள் நிறைய பழுது ஏற்படுறதுக்காக வாய்ப்புகள் இருக்குது. எண்ண ஓட்டங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் கோவிலுக்கு போனாலும் சரி, அன்னதானம் பண்ணாலும் சரி, தர்ம தான தர்மங்கள் பண்ணாலும் சரி, அதில் வந்து எண்ண ஓட்டங்கள் ரொம்ப முக்கியம். அந்த எண்ண ஓட்டம் வந்து கரெக்டாக இருந்தாவே உங்களுக்கு அருமையான விஷயங்கள் வந்து நடக்கும். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு அறிவுரையாக விட நான் நிறைய அனுபவப்பட்டேன். ஏகப்பட்ட அனுபவங்கள் வந்து வந்து சொல்கிறாங்கல்ல, அந்த அவங்க சொல்ல சொல்ல இது பல பேருக்கு உபயோகப்படுமே, இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்களே எப்படி அப்படிங்கிறது தெரியும். ஸோ நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அடுத்த பதிவு வந்து நிச்சயமாக போடுவோம். ஒரு சில நேயர்கள் வந்து வீடு வாங்குறதுக்குன்னு கேட்டாங்க. அப்புறம் கடன் தீர்றதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்புறம் வேலை கிடைக்கிறதுன்னு கேட்டாங்க. அதுக்கான பதிவுகள்லாம் எல்லாம் கலந்தே போடுவோம். அதாவது வந்து என்னென்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்ட்டு எளிய வழிகள் தான். இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு ஒரு அறிவுரைகள்னு எடுத்துக்கலாம். ஒரு சிலர் அப்படி எடுத்துக்கலாம், ஒரு சில ஆலோசனை எடுத்துக்கலாம், ஒரு சில அனுபவங்கள் எடுத்துக்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.